இப்போ நான் ஒரு பேஷண்ட்டை பார்த்தேன். அவங்களுக்கு என்னன்னா FROZEN SHOULDER அப்படின்ட்டு ஒரு கண்டிஷனில் இருந்தாங்க. நம்ம ஆசான் வந்து வித்தின் 15 மினிட்ஸில் அவங்கள ரெடி பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அவங்களுக்கு 1 இயராக இந்த ப்ராப்ளம் இருக்கு.
கையை இவ்வளோ தான் தூக்க முடியாது, அதுக்கு மேலே தூக்க முடியாது. ஐயா கிட்ட வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கையை காதுக்கு மேலே தூக்க முடியாதுங்க. ஒரே அதிசயம் மாதிரி இருக்குது எனக்கு. இது முன்ன இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க இது வரைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒரு பேஷண்ட்டை பார்த்தேன். அவங்களுக்கு என்னன்னா FROZEN SHOULDER அப்படின்ட்டு ஒரு கண்டிஷனில் இருந்தாங்க. FROZEN SHOULDER அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? பேர்லேயே இருக்குது, நம்மளால கையை தூக்க முடியாது, ஃப்ரோஸ் ஆகிருக்கும். அவங்க வந்து நம்ம ஆசான் கிட்ட வந்திருந்தாங்க. நம்ம ஆசான் வந்து வித்தின் 15 மினிட்ஸில் அவங்கள ரெடி பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அவங்களுக்கு 1 இயராக இந்த ப்ராப்ளம் இருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல், ஆர்த்தோ, அவங்க எல்லார்கிட்டயும் வந்து அவங்க போயிருந்தாங்க. பட் அந்த கண்டிஷனை அவங்களால ரெடி பண்ண முடியல. ஸோ நம்ம ஆசான் கிட்ட அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி, என்ன நடந்துச்சு அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அம்மா, எனக்கு ஒரு வருஷமாக FROZEN SHOULDER இருந்துச்சும்மா. கையை இவ்வளோ தான் தூக்க முடியாது, அதுக்கு மேலே தூக்க முடியாது. நிறைய டாக்டருங்க பார்த்தேன், பட் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. ஐயா கிட்ட வந்தாங்க. ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கையை காதுக்கு மேலே தூக்க முடியாதுங்க. ஒரே அதிசயம் மாதிரி இருக்குது எனக்கு. இது முன்ன இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க இது வரைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
சரிங்க ஐயா. இது வரைக்கும் எத்தனை ஹாஸ்பிட்டல்லாம் போயிருப்பீங்க?
ஒரு 2-3 ஹாஸ்பிட்டல் போயிருக்கேம்மா. 2-3 ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். ஃபிசியோதெரப்பி பார்த்துருக்கேன். பட்டு எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் தான் ஐயா பற்றி கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு வந்தேன். வந்த மாதிரியே பூர்ண திருப்தி எனக்கு.
இன்னைக்கு தான் நீங்க வந்தீங்க?
ஆமாம், இன்றைக்கி தான் முதல் சிட்டிங். முதல் சிட்டிங்லேயே ஒரு 90% அளவுக்கு சரியாயிடுச்சுங்க.
சரிங்க, நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
இப்போ நம்ம பேஷண்ட் கிட்ட பார்த்து பேசியிருப்போம். அவங்க சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. நம்ம நிறைய நிறைய அதிசயத்தை செஞ்சுட்டு வர நம்ம ஆசானுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நன்றி சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த FROZEN SHOULDER அப்படின்ற விஷயத்த ஒரே நாள்ல 90% கியூர் பண்ணவங்க யாராச்சும் இருக்காங்களா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி ஒருத்தவங்க இருக்கவே மாட்டாங்க. ஒரே நாள்ல 90% இதை கியூர் பண்ண முடியுமா? அண்ட் நம்ம தமிழ் பாரம்பரிய வர்மக்கலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி ஐயா, நன்றி.